உம்பர்கட்கு அரசே! ஒழிவர நிறைந்த யோகமை ஊற்ற என் தனக்கு வம்பென பழுத்து, என் கொடி முழுதாண்டு, வாழ்வர வாழ்வித்த மருந்தே! செம்பொருள் துணிவே! சீருடை கழலே! செல்வமே! சிவபெருமானே! எம்பொருட்டு, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே! வினையேனுடைய மெய்ப்பொருளே! முடிவிடாதடியேன் மூத்தர மண்ணாய், முழு புழு குரம்பையில் கிடந்து, கடைபட வண்ணம் காத்தெனை ஆண்ட கடவுளே! கருணை மா கடலே! இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? அம்மையே! அப்பா! ஒப்பிலா மணியே! அன்பினில் விளைந்த ஆரமுதே! பொய்மையே பெருக்கி, பொழுதினை சுருக்கும், புழுத்தலை புலையனின் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே! சிவபெருமானே! இம்மையே, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? அருளுடை சுடரே! அழிந்ததோர் கனியே! பெருந்திருள் அருந்தவர் கரசே! பொருளுடை கலையே! புகழ்ச்சியை கடந்த போகமே! யோகத்தின் பொலிவே! தெருளிடதடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே! சிவபெருமானே! இருளிடதுன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? ஒப்பு உனக்கில்லா ஒருவனை அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே! மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமி அளித்ததோர் அன்பே! செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே! சிவபெருமானே! எய்பிடத்து, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? அறவே என் மனமே கோயிலாய் கொண்டாண்டு, அளவிலா ஆனந்தம் அருளி, பிறவி வேறறுத்து, என் குடி முழுதாண்ட பிஞ்சகா பெரிய எம்பொருளே! திரவிலை கண்ட காட்சியை அடியேன் செல்வமே! சிவபெருமானே! இரவிலை உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே?
பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேனிற்கு அருளி, பூசனை உகந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே! தேசுடை விளக்கே! செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே! சிவபெருமானே! ஈசனே, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியை யாதும் ஈரில்லாச் சித்தனே, பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே! சிவபெருமானே! பித்தனே, எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தலை அலையாய் நிற்கும் எத்தனே, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவி என்னுடையா, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறபுறம் திரிந்த செல்வமே! சிவபெருமானே! யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயிலாய் புகுந்து, என் என்பெல்லாம் உருக்கி எளிய ஆண்ட ஈசனே! மாசிலாமணியே! துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கெலாம் அறுத்த நற்சோதி இன்பமே, உன்னை சிக்கன பிடித்தேன்; எங்கெழுந்தருளுவதினியே? எங்கெழுந்தருளுவதினியே?